எலும்பி விளையாட முடியுதா? படுத்து கிடந்தே விளையாடுவாங்களாம், முட்டு கொடுத்து விளையாடுவாங்களாம். பாருங்க, எவ்வளவு என்ன வரத்து வரானாம்மா. Duttu Duttu, இது என்ன விளையாட்டுடா? இது என்ன விளையாட்டு Duttu குட்டா? என்னடி Duttu, என்ன Duttu எங்க? Duttu எங்க? Duttu. இவன் வீட்டில் இருந்தா எங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. இந்த பாருங்க, ஒரு ஆள் பயந்து இவளையும் இப்போ அடிக்கான். அடிக்கனாக்கி அடிக்கிறது இல்லை, அவனுக்கு இவங்க விளையாட போகணும், இவங்க விளையாட போக மாட்டாங்க. ஏன்னா அவன் கடிக்கான் லைட்டா. இவ பின்ன சேரவே மாட்டேங்க. பாருங்க, இவன் வந்து பாருங்க, பார்க்கறத பாருங்க. யாராவது வெளியே வருவாங்க, அட்டாக் பண்ணணும்னு சார் ரெடியாக இருக்காரு சாருக்கு. அதனால இந்த கதவெல்லாம் சாத்தி வைக்கிறது. இப்படி சாத்தி வச்சா இதுலேயே வெளியே சட்டையும் படுத்து கிடப்பான் பாருங்க. பயமா இருக்கும். கடிச்சாக்கி ரொம்ப இதாயிருது. கடினாக்கி அவன் வேணும்னு பண்றதில்ல, அவன் அப்படியே விளையாடக்கு பண்றான், அப்படியே ஆயிருது. போ உள்ள போம்மா. அவ பார்க்க பாருங்க, வந்துட்டானா உள்ள, இவனெல்லாம் யார் வீட்டுக்குள்ள விட்டா அப்படின்னு நினைச்சு பார்க்கறான். சில டைம் பையன் மேலே ஏறிடுவானோ அப்படின்னு நினைச்சு பதறி போய் மூஞ்சிய பாருங்க, பதறி போய் பார்க்குது புள்ள. இந்த வில்லனை கண்டு அவ்வளவு பயம் எல்லாருக்கும். வில்ல பையன் பிளாக் கரீஷ் மாதிரி பிள்ளைக்கு ஒரு பேர் வைக்க வேண்டியதான். Duttu சரிப்பட்டு வராது, நல்ல டெரரா.